இடி வந்து மூணு நாளாக தொடர்ந்து திமுக காரங்களுடைய எல்லா இடத்துலையும் சல்லடை போட்டு இந்த மதுபான ஊழலை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அது மிகப்பெரிய பூதாகரமாக வெடிக்க போகுது. எப்படி டெல்லியில வந்து கெஜ்ரிவால் அவர்கள் ஜெயிலுக்கு போனாரோ அங்கே வந்து இங்கே இங்கே வந்து சிஎம் ஆகட்டும், சிஎம் நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், இந்த அனில் அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, உண்மை விரும்பி ஏழு கட்சி மாறின அம்மாவாசை செந்தில் பாலாஜி அவராகட்டும், எல்லா ஜெயிலுக்கு நிரந்தரமாக ஜெயிலுக்கு போகிறாங்க.
Senthil Balaji.
இவங்கெல்லாம் நாகரிகத்தை பற்றி பேச வந்துட்டாங்க. இன்னைக்கு கண்ணகி மாதிரி இன்னைக்கு யாரு கனிமொழி அக்கா அங்கே அன்னைக்கு சீர்றாங்கல்ல, இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண் நடந்தது, பெண்ணுக்கு ஒரு பாலியல் வன்முறை நடந்ததுல, அந்த யார் அந்த சாரு மாசுபடியாத அந்த நபர், இவங்களை காப்பாற்றி காப்பாற்றி வைக்கிறாங்களா, மாசுபடியாம காப்பாற்றி காப்பாற்றி வைக்கிறாங்களா அந்த நபர், அந்த நபருக்காக ஏன் அந்த பெண்ணுக்காக ஏன் பொங்கலன்னு கேட்கிறேன் நான். நாடாளுமன்றத்தில் என்ன வேலைன்னு கேட்கிறேன். இந்தி திணிப்பு தானே எதிர்க்கணும். நேராக சன்சைன் ஸ்கூல் போங்க, ப்ளூ ஸ்டார் இன்டர்நேஷனல் போங்க, விஜய் வித்யாசிரம் போங்க, சென்னை ப சென்னை பப்ளிக் ஸ்கூல் போங்க, அங்கே தமிழே கிடையாது. இதுலெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்கூல்லாம் தமிழில் பேசுனா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் வேற. தன்னுடைய மனைவியை கூட ஓட்டுக்காக விட்டு கொடுப்பான் திமுக காரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விடவா எங்கள் தலைவர் வந்து அமைச்சர் வந்து தர்மேந்திர பிரதான் கேவலமாக பேசிட்டாரு. கோர்ட்டே வந்து குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறம் அமைச்சரை வச்சிருக்காரு பாருங்க. அப்படிப்பட்ட நபர்களை வச்சிருக்கிறது தான் சூப்பர் முதல்வரா? கஞ்சால நம்பர் ஒன் இந்தியாலேயே, பாலியல் வன்புணர்வுல நம்பர் ஒன், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுல நம்பர் ஒன். இந்த ஊழல் வெளியில வந்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் நிரந்தரமா ஜெயிலில் தான் இருப்பாங்க. திகார் ஜெயில் அவங்களுக்கு திறந்தே இருக்குது.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சமூக ஊடக பிரிவு பாஜகவின் மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் வந்து அப்படி என்னதான் சொல்லிட்டாரு, அவருடைய உருவ பொம்மையை எரிக்கிற அளவுக்கு அவர் என்ன தவறாக சொல்லிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுக ஒரு இடத்துல போராட்டம் வச்சிருக்காங்க. ஆஹ் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கல்வி அமைச்சருக்கு நாவடக்கம் கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பக்கத்துல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து கல்வி அமைச்சருக்கு முதல்ல பேச தெரியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற இரண்டாவது அமர்வுல இவ்வளவு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னவா பாக்குறீங்க சார்?
திமுகவை பத்தி தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசுனது நூற்றுக்கு நூறு உண்மை. அநாகரிகமான கட்சி, நாகரிகமற்றவர்கள் திமுக காரங்க. இதில் எது எந்த விதமான மாற்று கருத்தும் தமிழக மக்கள்கிட்ட கிடையவே கிடையாது. இன்னைக்கு திமுகவை ஆதரிக்கக்கூடிய மக்கள் குறைஞ்சது இருபது சதவீதத்துக்குள்ளதான் இருப்பாங்க. அதுவே அதிகங்கிற நான். ஏன்னா இந்த இந்த வரலாற்றில், தமிழக வரலாற்றில் திமுக இது வரைக்கும் தனித்து ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. திமுக வந்து ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுறாங்க. நேற்று பார்த்துருப்பீங்க, எல்லா எம்பிக்களையும் கூப்பிட்டு முதல்வர் அவர்கள் ஒரு கூட்டத்தை போகிறார். இதனுடைய பின்னணி என்ன? இது என்னன்னா, இந்த இடி வந்து மூணு நாளாக தொடர்ந்து திமுக காரங்களுடைய எல்லா இடத்துலையும் சல்லடை போட்டு இந்த மதுபான ஊழலை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அது மிகப்பெரிய பூதாகரமாக வெடிக்க போகுது. எப்படி டெல்லியில வந்து கெஜ்ரிவால் அவர்கள் ஜெயிலுக்கு போனாரோ, அங்கே வந்து இங்கே இங்கே வந்து சிஎம் ஆகட்டும், சிஎம் நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், இந்த அனில் அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, உண்மை விரும்பி ஏழு கட்சி மாறின அம்மாவாசை செந்தில் பாலாஜி அவராகட்டும், எல்லாம் ஜெயிலுக்கு நிரந்தரமாக ஜெயிலுக்கு போக போகிறாங்க.
செந்தில் பாலாஜி. ம்.
இதையெல்லாம் மடை மாற்றணும். அது அது மட்டும் இல்லாமல் இந்த தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இவங்க நடத்துகிறாங்க இல்லையா கல்வி நிறுவனங்கள், அது அத்தனைக்கும் வேலையே கிடையாது. இன்னைக்கு அவங்க நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள டொனேஷன் எவ்வளவு? குறைஞ்சது மூணுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய். வருஷத்துக்கு எவ்வளவு ஃபீஸு? இன்னைக்கு நான் கேள்விப்பட்ட ஒரு ஸ்கூல்ல, முதல்வர் அவர் முதல் குடும்பத்துக்கு சொந்தமான ஸ்கூல்ல ஃபீஸ் மட்டுமே மூணு லட்சம் ரூபாய்க்கு மேல. அப்போ அந்த வருமானம் மொத்தமாக அடிபட்டு போயிடும். அப்போ இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும். நீங்க இந்த தரமான கல்வி படிக்கணும்னா இன்னைக்கு எங்க போகணும்? செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் ஸ்கூலுக்கு தான் நீங்க போகணும். திருமாவளவன் நடத்தக்கூடிய அந்த ப்ளூ ஸ்டார் இன்டர்நேஷனல் பேர் பாருங்க, தமிழ்ல எவ்வளவு அழகா பேர் வச்சு லட்சணம் பாருங்க. ப்ளூ ஸ்டார் இன்டர்நேஷனல் அந்த பள்ளிக்கு தான் போகணும்.
தமிழுக்கு தமிழை வளர்க்கிறவங்க அவங்க.
வளர்த்து கிழிச்சானுங்க. அதனாலதான் இன்னைக்கு எங்களுடைய மத்திய அமைச்சர் தரமான பதிலடி கொடுத்துருக்கார்.
ம்.
அநாகரிகமானவர், தமிழை தமிழர்களை வந்து குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை செய்யறது திமுக காரன்னு தெளிவாக பேசியிருக்கார். ஏன்னா கல்வி ஒரு மனிதனுடைய அடிப்படை. அந்த அடிப்படை வந்து நீங்க ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு நீங்க வச்சிருந்தீங்கன்னா நீங்களாம் வந்து சமூக நீதி பத்தி பேச எந்த அருகதை இருக்குன்னு கேட்கிறார் எங்களுடைய அமைச்சர். அப்போ அநாகரிகமானவர்கள் தானே. இப்போ ரெண்டு பையன் இருக்கிறாங்க, ரெண்டு மகன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மகனையும் ஒரே மாதிரி பாக்குறவங்க தான் தாய்.
கண்டிப்பா.
கண்டிப்பாங்களா? அப்பான்னு வேற நம்மளை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு.
அப்பானை எப்படி சார் கூப்பிட முடியும்?
அப்பப்பா அப்பான்னு சொல்லி அக்கப்போர் பண்ணிட்டே இருக்கிறார். டெய்லி ஒரு வீடியோ போட்டு மீம்ஸ் போட்டு மீம்ஸ் கிரியேட்டராகவே மாறி நிற்கிறார் இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர். சூப்பர் முதல்வர் இந்த லட்சணத்தில் அவர்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ நான் அவர் யாருக்கு சூப்பர் முதல்வர்னா நான் சொல்றேன், சூப்பர் ஸ்டோர் இருக்கு இல்லையா, நம்ம சரவணா ஸ்டோர், அந்த லெஜெண்ட் சரவணன், அவருக்கு போட்டியா வந்து நிற்கிறக்காட்டி சூப்பர் முதல்வர்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஃபர்ஸ்ட் அவரு வரும்போது அவரை வந்து நிறைய மீம்ஸ் போட்டு கிரியேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவரையும் வந்து அதே மாதிரி
மீம்ஸ் கிரியேட்டர் தான் இவர். இப்படி இவருக்கு ரெண்டு விதத்துல இன்னைக்கு அடி விழுகுது.
ம்.
ஒன்று, மதுபான ஊழல்ல வந்து இவங்க பண்ணியிருக்கக்கூடிய இந்த டூ ஜி ஊழலை விட பெரிய ஊழல், ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல அந்த ஊழல், அதையும் மறைக்கணும். ரெண்டாவது வந்து இவங்க நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களுடைய வருமானம் எந்த விதத்திலையும் தடைபெற்று போயிடக்கூடாது. ஏற்கனவே பாருங்க, மோடி அவர்கள் நீட் தேர்வு கொண்டு வந்து ஒட்டுமொத்த திமுகவுடைய மருத்துவ கல்வி நிறுவனங்களை பூரா க்ளோஸ் பண்ணார். அவங்க சொந்த, அதாவது வருமானம் அதிகமாக சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, டொனேஷன் மூலமா அஞ்சு கோடி ஆறு கோடி வாங்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் கட் பண்ணார். அப்படி ஏதாவது நடந்துட்டா இது இது மெயின். இது அதாவது மெடிக்கல்ல கூட அறுபது சீட்டு தான் சேர்த்த முடியும். ஒரு ஃபர்ஸ்ட் இயருக்கு அறுபது சீட்டு தான் சேர்த்த முடியும், இல்லை எண்பது சீ அந்த குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். ஆனால் இந்த கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறாங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடங்கள் நடத்துகிறாங்கல்ல தனியாரா, அவங்களுக்கு வந்து எவ்வளோ சீட் வேணால் நிறைச்சிக்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து ஏ பி சி டின்னு அப்படி அந்த ஒன்றாவதுல பத்து பிரிவு கூட வச்சு நடத்தலாம். அந்த அளவுக்கு உரிமை வாங்கிக்க முடியும். அதில் எந்த விதமான ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அப்போது இந்த நிறுவனங்கள் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கோடி சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் அடிபடுது. அதுக்காக இன்னைக்கு அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. இது நீங்கள் யோசிங்க, இந்த மாதிரி தமிழக மக்களுடைய நலம் சார்ந்து என்னைக்கா ஒரு நாளாவது திமுக வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்களா?
ஆனா
கச்சத்தீவுக்காக பேசியிருக்காங்களா? இலங்கையில வந்து தமிழர்கள் சிறை பிடிக்கும் போது யாரா பேசியிருக்காங்களா?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
நீங்க நீ
கச்சத்தீவுக்காக வந்து பேசவே இல்லைன்னா இப்போ வந்து மீனவர்களுக்கான படகு போட்டியை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆஹ் இன்னைக்குதான் வந்து பிளான் பண்ணி அந்த போட்டியை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மீனவர்களுடைய வாக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு முக்கியம், அவர்களுக்காக போராடணும்னு சொல்லியிருக்காரு.
அந்த போட்டெல்லாம் வந்து கச்சத்தீவு வரைக்கும் போகுமா? படகு போட்டி நடத்தினார் இல்லையா, அந்த போட்டெல்லாம் வந்து கச்சத்தீவு வரைக்கும் போகுமான்னு கேட்கிறேன் நான்.
அது எப்படி சார் போவோம்?
அப்புறம் அதை வந்து அந்த தீவை தார வார்த்தது யார்? காங்கிரஸ். நீங்க ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்க இல்லையா, இவ்வளவு வீரவசனம் பேசுறாங்கல்ல, இதே நாடாளுமன்றத்துல கர்நாடகாவுடைய துணை முதல்வர் சிவகுமார் அவர்கள் வந்து நாங்கள் மேகதாது அணையை கட்டியே தீர்வோம்னு சொல்லிக்கிறார். அதுக்காக நீங்க சண்டை போட்டிருக்கலாம்ல, அந்த அவையை பயன்படுத்தி இருக்கலாமா வேண்டாமா?
கண்டிப்பா.
எல்லா சொந்த நலனுக்காக ஒரு குடும்பம் வாழணுக்காக அங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ அந்த கேள்வியை தான் அண்ணாமலை வச்சிருக்காரு.
மக்கள் நலனுக்காக ஒரு துளி கூட இதை கவலைப்படாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். அதனால நாகரிகமற்றவர்கள் அவர் பயன்படுத்தின வார்த்தை ரொம்ப குறைவான வார்த்தை.
அப்புறம் ஏன் வந்து அவர் வந்து அந்த வார்த்தையை வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு கல்வி அமைச்சர் சொல்லணும்?
வாபஸ் வாங்குறேன்னு அவர் சொல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் மனதை புண்படுத்துற மாதிரி இருந்தா நான் திரும்ப பெறேன்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
திரும்ப பெற்றுட்டேன்னு சொல்ல, உங்கள் மனதை புண்படுற மாதிரி இருந்தா திரும்ப பெறுகிறேங்கிறார். இன்னைக்கு கூட அவரு இப்ப பேசுனதுல கூட அவர் கண்ணியமானவர்னு தெளிவா தெரியுது. திமுக கார மாதிரி சட்டசபையில ஜெயலலிதா அம்மையாருடைய இன்னைக்கு எல்லாரும் அம்மான்னு உண்மையாலுமே அம்மான்னு சொல்றோம்ல, இங்க ஒரு போலி அப்பா இருக்கிறார், அதனாலதான் உண்மையான அம்மா சொல்றேன்.
ம்.
தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே உண்மையான அம்மான்னு சொல்றாங்கல்ல, அந்த அம்மாவுடைய சேலை உருவனாக தெரியுங்களா, துரைமுருகன் அவர்கள் தான் உருவினார்.
ம். ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு கேவலமான நபர்களை கொண்ட கட்சி அது. இவங்கெல்லாம் நாகரிகத்தை பத்தி பேச வந்துட்டாங்க இன்னைக்கு. கண்ணகி மாதிரி இன்னைக்கு யாரு கனிமொழி அக்கா அங்க அன்னைக்கு சீர்றாங்கல்ல, இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண் நடந்தது, பெண்ணுக்கு ஒரு பாலியல் வன்முறை நடந்ததுல, அந்த யார் அந்த சாரு மாசுபடியாத அந்த நபர், புரியுதுங்களா? காப்பாத்தி காப்பாத்தி வைக்கிறாங்களா, மாசுபடியாம காப்பாத்தி காப்பாத்தி வைக்கிறாங்களா அந்த நபர், அந்த நபருக்காக ஏன் அந்த பெண்ணுக்காக ஏன் பொங்கலன்னு கேட்கிறேன் நான். இன்னைக்கு போய் அப்படியே பொங்குறீங்கல்ல, திமுக நாகரிகமற்ற கட்சி, அநாகரிகமான கட்சின்னு பேசிட்டார். உடனே அவங்க என்னன்ட்டாங்க, தமிழர்கள்ன்ட்டாங்க.
ஆமா, அப்படிதான்.
தமிழருக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, அதுக்கு சரியான வார்த்தை தான்.
நீங்க சொல்லுங்க, தமிழர்களுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லை.
சம்பந்தமே கிடையாது.
ஒன்றரை லட்சம் மக்கள் தமிழக இலங்கை மக்கள் கொன்று குவிக்கப்படும் போது தன்னுடைய மகனுக்கும் தன்னுடைய மகளுக்கும் தன்னுடைய அதாவது மருமகனுக்காக பதவிக்காக டெல்லிக்கு ஓடினார் கலைஞர் கருணாநிதி. தமிழக மக்களை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டார், தமிழ் இனத்தை பத்தி கவலைப்பட மாட்டார். இங்க வந்து நம்மளுடைய காவிரி பிரச்சனைக்கு முக்கிய முக்கியமான காரணமே கருணாநிதி தான். அந்த கிருஷ்ணசாகர் டேம் கட்டும் போது இவர் ஏன் அந்த எதிர்ப்பு குரல் தெரிவிக்கல? நம்மளுடைய தமிழக உரிமை எல்லாம் விட்டு கொடுத்தது யாரு? திமுக பீரியட்ல தான். முல்லை பெரியாறு பிரச்சனை திமுக பீரியட்ல தான்.
இப்
இப்படி எல்லாமே ஒட்டுமொத்த தமிழர்களை வஞ்சிச்சு எல்லாம் பண்ணது பூரா அவங்க தான் சார். இந்த நீட் இவ்வளவு இவ்வளவு தூரம் பேசிட்டாங்கல்ல, இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யார்? திமுக தானே, காங்கிரஸ் தானே.
திமுகவும் காங்கிரஸ். ம்.
ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய வீர விளையாட்டு, பாரம்பரியமான விளையாட்டு, அதை தடை பண்ணது யார்? திமுக தானே.
ஆமா.
இப்படி எல்லா ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாழ்வையும் குழி தோண்டி புதைச்சிட்டு இன்னைக்கு அவங்க போய் பேசுறாங்க தமிழர்களுக்காக பேசுறாங்க. தமிழர்களுக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அவங்க ஒரு குடும்பம், அந்த குடும்பம் தமிழர் குடும்பம் கிடையாது, அது வாழணும், அதுக்காக அவங்க நிற்கிறாங்க. அந்த ஒரு குடும்பத்தை தாண்டி குறுநில மன்னர்கள் மாதிரி இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அமைச்சர்களுடைய மகன்கள் வாழணும். அதை தாண்டி தமிழ்நாட்டில் வேற யாரு இந்த நான்கு ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்றோம்ல, தமிழில் தமிழில் சொல்றோம்ல, அதாவது முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த மாதிரி அஞ்சு வகையான சொல்றோம் இல்லையா?
நெய்தல், பாலை.
குறிஞ்சிலிருந்து ஆரம்பிச்சு சொல்றோம்.
ம்.
இந்த அஞ்சையும் திமுக காரங்கிட்ட கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவான் சொல்லுங்க?
என்னன்னு கேட்பாங்க.
அங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுன்னு கேட்பான்.
இல்ல முதல்ல அவங்களுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ஸ்கொயர் ஃபீட் அங்க அதாவது பிளாட் போட்டு வித்தா என்ன ரேட்டு போகும்னு கேட்பான்.
படம் படம் மட்டும்தான்.
அவனுக்கு அவ்வளவுதான் அறிவு. இந்த மாதிரி இடம் அஞ்சு அஞ்சு வகையா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஜி ஸ்கொயருக்கு அங்கே இடம் இருக்கா, வாங்கிக்கலாமா? புறம்போக்கு இடம் இருக்கா, ஆட்டை போடலாமா? ஏரி இருக்கா, மூ மூடி அறிவாலயம் கட்டலாமா? இப்படிதான் யோசிப்பான். அங்கே ஃப்ளாட்டு போட்டு விற்கலாமா, அது என்ன ரேட்டுக்கு போகும்? இது இதுதான் அவனோட அறிவு. தமிழை சொல் பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் அறிவு.
இப்போ இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட் வந்து செகண்ட் பெஞ்ச்ல இன்னைக்கு பேச போகும் பொழுதே இந்தி திணிப்பை வந்து நாங்க எதிர்க்கிறோம், ஆனா வந்து மொழியை வந்து நாங்க எதிர்க்கல அப்படின்னு தான் ஆஹ் முதல்வர் அவர்கள் வந்து இதை பற்றி தான் பேசணும், கொஞ்சம் வந்து அமைதியாக பேசணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. இப்ப ஏற்கனவே வந்து ஓங்கு குரல் வந்து கொடுத்துட்டு இருந்த திமுக இன்னைக்கு இந்த செகண்ட் பெஞ்ச்ல வந்து அமைதியா பேசணும் அப்படின்னு சொல்லி வந்து முதல்வர் சொல்லி அனுப்புறதுக்கு காரணம் என்ன?
இந்தி திணிப்பை எதிர்க்கிறோன்னு சொன்னார்ல, நாங்கள் இந்தி மொழியை எதிர்க்கல, இந்தி திணிப்பை தானே எதிர்க்கணும்னாரு.
ம். ஆமா.
அப்போ எதுக்கு நாற்பது பேர் நாடாளுமன்றம் அனுப்புனாரு? நேராக வேளச்சேரி அனுப்ப சொல்லுங்க, சன்சைன் ஸ்கூலுக்கு உள்ளுக்காந்து போராட்டம் பண்ண சொல்லுங்க.
சன்ஷைன்ல அவங்க ஸ்கூல்ல எப்படி சார் போராட்டம் பண்ணுவாங்க?
ஆமா, அங்கதான் இந்தி திணிப்பு பண்றாங்க. தமிழ்நாட்டில் இந்தி இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. எந்த எங்க எங்க இருக்கு? தனியார் பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளிகளில் போய் போராட்டம் பண்ண சொல்லுங்க.
ஹிந்தி வே
எதுக்கு இந்த இரட்டை வேடம்? அதுதானே கல்வி அமைச்சர் கேட்கிறாரு.
ஹிந்தி வேண்டாம்னா அங்க போய் போராட்டம் பண்றாங்க.
எதுக்காக எதுக்காக இந்த இந்த இரட்டை வேடம்னு கேட்கிறாரு. நீங்க நடத்துற ஸ்கூல்ல நீங்க சொல்லி தருவீங்க. அரசு பள்ளியில் ஏன் சொல்லி தர மாட்டேங்கன்னு கேட்டா நாங்க இந்தியை திணிக்க விட மாட்டோம்னா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க ஏன் திணிக்கிறீங்க? முதல் எங்க தலைவர் அண்ணாமலை அவர் தான் அதானே சொன்னாரு, இந்தி வேண்டாம், நாங்களும் ஒத்துக்கிறோம். மூன்றாவது மொழியே வேண்டாம், ஒத்துக்கிறோம். அப்ப தமிழ்நாட்டுல மூன்றாவது மொழி சொல்லி தரக்கூடிய பள்ளி இருக்கக்கூடாது தானே?
கண்டிப்பா.
அப்புறம் ஏன் நீங்க மட்டும் திறந்து வச்சிருக்கீங்க? முதல் நீங்க மூடுங்க. அந்த நாற்பது பேர் எதுக்காக என்ன மிச்சர் சாப்பிட்றதுக்கு அங்க போனாங்க? நாடாளுமன்றத்தில் என்ன வேலைன்னு கேட்கறது. இந்தி திணிப்பு தானே எதிர்க்கணும். நேரா சன்சைன் ஸ்கூல் போங்க, ப்ளூ ஸ்டார் இன்டர்நேஷனல் போங்க, விஜய் வித்யாசிரம் போங்க, சென்னை ப சென்னை பப்ளிக் ஸ்கூல் போங்க, அங்க தமிழே கிடையாது. இதுலெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்கூல்லாம் தமிழ்ல பேசுனா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் வேற. அங்க போய் போராட சொல்லுங்க. அங்க போய் கனிமொழி அக்கா கண்ணி கனிமொழி அக்கா பதாகை ஏந்தி இல்ல கல் எடுத்து அடிக்க சொல்லுங்க. ரவுடிசத்தெல்லாம் அங்க காட்ட சொல்லுங்க. நாடாளுமன்றத்துல காட்டினா சும்மா இருக்க மாட்டாங்க, இப்படிதான் பண்ணுவாங்க.
தன்னைத்தானே எப்படி சார் அடு தன்னைத்தானே எப்படி சார் அடிச்சுக்க முடியும்?
அதுதான் எங்க தலைவர் முன்னாடி சொல்லியிருக்கிறார்ல, நீங்க ஏதாவது மொழி எதிர்ப்பு போராட்டம் பண்ணணும்னா கீழே படுத்து மேலே பார்த்து துப்புங்க, அதுதான் சரியா இருக்கும்னு சொல்லியிருக்கிறார்.
இப்போ இந்த
எங்க தலைவர் வந்து மூணு கேள்வி கேட்டிருக்காரு, சரியான கேள்வி கேட்டிருக்காரு.
ஆமா.
பதில் இது வரைக்கும் இருக்கா?
இல்ல.
யோசிச்சு பாருங்க. மூணு கேள்வி. அமைச்சர் நாகரிகமற்றவர்கள் திமுக காரன் சொல்லிக்கிறார், அதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறார். திமுகவை பத்தி பேசாத தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்னைக்கு கூட்டணியில் வேற யாரையும் விட்டுருங்க, கூட்டணியில் இருக்கிறவங்களே எவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க. தமிழின துரோகி கருணாநிதினு பேசியிருக்கார் வைகோ. ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எந்த விதமான ஒரு உதவி கூட செய்யாத முதல்வர் கலைஞர் கருணாநிதினு பேசியிருக்கார். அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர்களாம் கூட்டணி வச்சுக்கிட்டு அதை விடவா எங்க பிரதானவர்கள் கேவலமா பேசிட்டாரு, திருமாவளவன் பேசுறதை விடவா கேவலமா பேசிட்டாரு, காங்கிரஸ் லீடர்கள் திமுக பத்தி பேசாதவா எங்க தலைவர் பேசிட்டாரு. இதெல்லாம் விட்டுருங்க. இவங்க ஒரு கொள்கை குன்றுன்னு ஒரு ஈவேராவை பிடிச்சி வச்சிருக்காங்கல்ல, அவர் இருபத்தோராவது பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு தெரியும்ல? தன்னுடைய மனைவியை கூட ஓட்டுக்காக விட்டு கொடுப்பான் திமுக காரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விடவா எங்கள் தலைவர் வந்து அமைச்சர் வந்து தர்மேந்திர பிரதான் கேவலமா பேசிட்டாரு. இதுக்கெல்லாம் பொங்கல. இன்னைக்கு ஏன் பொங்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு பொங்கணும் நீங்க. அப்பதான் உங்களை உங்க மேல இருக்கிற அந்த ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல இருக்கிற அந்த இடி பிரச்சனையை நீங்க மூடி மறைக்கணும். அதுக்கு தான் இன்னைக்கு பொங்குறாங்க.
இப்போ
ரெண்டாவது கேள்வி பாருங்க. ரெண்டாவது கேள்வி, நாட்டு மக்களுக்காக அவர் வந்து அனுதினமும் உழைத்து கொண்டிருக்கிறாரா? எந்த மக்களுக்குன்னு கேட்கிறார்.
ஆமா கேட்டிருந்தாரு.
எந்த மக்களுக்கு?
உங்களுடைய குடும்பத்தினருக்கு அண்ட் வந்து
உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே மக்கள் அதுதானே, மகன்கள் யாரு? அவங்க தானே. அந்த மக்களுக்காக மட்டும்தான் அந்த அப்பாங்கிற இதயம் துடிக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண்களுக்கு துடிக்காது, அண்ணா நகர்ல நடந்த அந்த சிறுமிக்கு துடிக்காது, தருமபுரியில நடந்த அந்த சிறுமிக்கு துடிக்காது, வேற எங்க நடந்தாலும் துடிக்காது. புரியுதுங்களா? கோயம்புத்தூர்ல அந்த பார்க்ல அந்த அந்த லேடியை இழுத்துட்டு போயிட்டு நகைக்காக கொண்டாம பாருங்க, அப்பெல்லாம் துடிக்காது. இது எதுக்குமே துடிக்காது இந்த இதயம். ஆனால் மகனுக்காக, மகளுக்காக, உதயநிதிக்காக, இன்பநிதிக்காக, செந்தாமரைக்காக, மருமகன் சபரீஸ்க்காக மட்டும் இந்த இதயம் துடிக்கும், இந்த அப்பாங்கிற இதயம். அதைத்தான் கே தலைவர் கேட்டிருக்காரு. கேபிள் திருடன் தயாநிதி மாறனுக்காக துடிக்கும், கலாநிதி மாறனுக்காக துடிக்கும் துடிக்கும். இதை விட மூன்றாவது கேள்வி பாருங்க, சூப்பர் முதல்வரா?
யார் அதுன்னு கேட்டிருக்காரு.
யா ஆ யார் அதுன்னு கேட்டிருக்காரு. யார் அது? காலையில் எந்திரிச்சோன்னையும் இப்ப என்ன திமுக காரன்லாம் என்ன பண்ணிருப்பானோன்னு பயமா இருக்குன்னு சொல்றவர் தான் சூப்பர் முதல்வரா? ஒரு ஊழல் வழக்குல ஜெயிலுக்கு போன ஒரு அமைச்சருக்காக அரசு மருத்துவமனை வாசல் ஒட்டுமொத்த குடும்பம் போய் நின்னுது பத்துங்க. ஒட்டுமொத்த குடும்பமா சகிதமா போய் நின்று பார்த்தாரு பாருங்க. அவரு தான் சூப்பர் முதல்வரா? அவருடைய கேபினெட்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டே வந்து குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறம் அமைச்சரா வச்சிருக்காரு பாருங்க. அப்படிப்பட்ட நபர்களை வச்சிருக்கிறது தான் சூப்பர் முதல்வரா? கஞ்சால நம்பர் ஒன் இந்தியாலேயே, பாலியல் வன்புணர்வுல நம்பர் ஒன், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுல நம்பர் ஒன், கொலை குற்றங்கள் நடக்கிறதுல மாநிலத்தில் நம்பர் ஒன், ஊழல்ல நம்பர் ஒன், மதுபான ஊழல்ல இது இது பக்கம் ஒரு பக்கம் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல அடிச்சும் ஏதோ களைப்புக்கு குடிக்க வர்றான் பாருங்க ஒரு சாமானிய ஏழை, அவங்கிட்ட பத்து ரூபாய்க்கு மேல பகல் கொள்ளையா வசூல் பண்றாரு பாருங்க இந்த சூப்பர் முதல்வர். அப்படி பண்ணிட்டும் ஒரு நிருபர் கேட்கிறாரு, எங்க டாஸ்மாக்ல பத்து ரூபா அதிகமா வாங்குறாங்களே, அப்படியா, அது இங்க இல்லையே, இங்கே நடக்கலையே அப்படின்னு பதில் சொன்னார். அப்படிப்பட்ட இவ்வளவு சீர்கேட்டுக்கும் காரணமா இருக்கிறார் பாருங்க. அதனால இவரை சூப்பர் முதல்வர்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாம் அதாவது நல்ல செயல்கள்லாம் ஒரு செயல் செய்யல, அதுக்கு இவங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஆனா கெட்டதை மட்டும் சூப்பரா பண்ணுவாங்க. ஒரு மீடியால அஜெண்டா கொடுத்து அந்த மீடியாக்காரங்களை பூரா இன்னைக்கு பேச வைக்கிறதுல சூப்பரா பண்ணுவாங்க. தமிழக மக்களை வஞ்சிக்கிறதுல சூப்பரா பண்ணுவாங்க. தமிழக மக்களுடைய உரிமையை அடமானம் வச்சு அவங்க குடும்பத்துக்கு பதவி வாங்குறது சூப்பரா பண்ணுவாங்க. அதனால இவங்க சூப்பர் முதல்வர் திமுக காரங்களே சொல்லிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இந்த டாஸ்மார்க் அலுவலகங்கள்ல வந்து இன்னைக்கு ஆஹ் நான்கு நாட்களாக வந்து அவங்க தோண்டி எடுத்ததுல நிறைய ஆவணங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த இடி ரெய்டுக்கும் பார்லிமெண்ட்ல விதண்டாவாதத்திற்கும் வந்து என்ன சம்பந்தம்னு நான் கேக்குறேன்.
அதுதான் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மார்க்கில் என்ன மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு ஃபோன் எடுத்துக்கோங்களேன், சாம்சங்னு வச்சுக்கோங்க. சாம்சங்லேருந்து நேராக டிஸ்ட்ரிபியூட்டர், டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து டீலர், டீலர்லேருந்து நேரடியாக நம்மக்கிட்ட வரும். இப்படி ஒரு மூன்று நான்கு பேரை தாண்டி தான் நம்ம கைக்கு வரும். ஏன்னா இது எல்லாமே ஜிஎஸ்டி பில்லாகி தான் வரும். கரெக்டுங்களா? இப்போது இந்த டாஸ்மார்க் பொறுத்த வரைக்கும் எப்படி நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த டாஸ்மார்க் வாங்கக்கூடிய அந்த மதுபான ஆலைகள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முக்காவாசி எழுபத்தஞ்சு சதவீதம் திமுக காரங்கிட்ட தான் வாங்கணும், வேறு யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது. மொத்த லிஸ்டேடு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது நிறுவனங்களுக்கு மேலே. இந்த பத்தொம்போதுல வாங்காமல் மூணே மூணு நிறுவனங்கள் தான் எழுபத்தஞ்சு சதவீதம் மதுபானத்தை வந்து இந்த டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. அதில் மெயினாக யார் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜெகத் ரட்சகன் அக்காடு அந்த நிறுவனம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்ஜே ஜெயராமன் அவர்கள், அப்புறம் வந்து கேல்ஸ் வாசுதேவன் அவர்கள்.
ஆமா.
இந்த மூணு பேரும் தான் வந்து டாஸ்மாக்கு அதிகமாக சப்ளை பண்ணக்கூடியவங்க. இந்த மூணு பேர்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த டாஸ்மார்க் கூடிய வரக்கூடிய அந்த பாட்டிலோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, நூறு பாட்டில் வருது அப்படின்னா நாற்பது பாட்டில் தான் வந்து பில்லாகி வருது. மீதி அறுபது பாட்டில் நேரடியாக அந்த அந்த ஆலையிலேருந்து நேராக ஒயின் ஷாப்புக்கே போயிருது, பில் இல்லாமல். இப்போ இந்த நாற்பது பாட்டில் பில்லு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஆயிரத்தி இருபது வரி, கலால் வரி இதெல்லாம் வசூலிக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு வருமானம் கணக்கு இருக்குது.
ம்.
ஆனால் இந்த அறுபது பாட்டில் இருக்குது பாருங்க, இதுக்கு கணக்கே கிடையாது.
டைரக்டா வந்து கஸ்டமர் கிட்ட போயிடும்.
டைரெக்டாக வந்துடும், டைரெக்டாக கஸ்டமர் ஒயின் ஷாப்பில் போய் கஸ்டமர்கிட்ட போயிடும்.
ம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பாட்டில் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றா அரசாங்கத்துக்கு நூற்றி இருபது ரூபா லாபம். கரெக்டுங்களா? அதே ஆலையிலேருந்து நேராக டாஸ்மார்க்குக்கு வந்துட்டா, அதாவது ஒயின் ஷாப்புக்கு வந்துட்டா, நேரடியாக அந்த குடிமகன் கிட்ட போயிட்டா முப்பது ரூபாய்க்கு இவன் வாங்கினான்னா இந்த ஒயின் ஷாப்பில் விற்கிறான் பாருங்க, அவனுக்கு நூத்தி இருபது ரூபா லாபம். அந்த பணம் யாருக்கு போகுது? அரசாங்கத்துக்கு வராம இப்ப இந்த ரெண்டாயிரம் கோடி கல்வி நிதி தானே, ரெண்டாயிரம் கோடிக்காக இவ்வளவு சண்டை போடுறாங்களே. ஒரு நாளைக்கு நூத்தம்பது கோடி ரூபாய் டார்கெட் மட்டும் ஒயின் ஷாப்பில் வச்சிருக்காங்க. நூத்தம்பது கோடி ரூபாய் இதுல நடந்துருது. இது நாற்பது பர்சன்டேஜ், அறுபது பர்சன்டேஜ்ங்கிறது இன்னும் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல, கரெக்டுங்களா? அந்த முந்நூறு கோடி ரூபாய் வருமானம் நேரடியா ஆலையிலிருந்து நேரா எங்க வருது? ஒயின் ஷாப்புக்கு வருது. அந்த முந்நூறு கோடியுடைய வருமானம் யாருக்கு போகுது? ஒரு நாள் எவ்வளவு பெரிய ஸ்கேம் பண்றாங்க பாருங்க. அந்த பணம் எங்க போகுது? அதுக்கு கலால் வரி கிடையாது, ஆயத்தீர்வு வரி கிடையாது, எந்த பில்லும் கிடையாது. அப்போ இதெல்லாம் அதனுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அனில் அமைச்சருக்கு தெரியாமையா நடக்கும்? செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏழு கட்சி மாறிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தெரியாமையா நடக்கும்?
கண்டிப்பா தெரியும்.
தெரியும்.
ம்.
அப்போ இதையெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தெரியாம நடந்திருக்குமா? இல்ல துணை முதலமைச்சருக்கு தெரியாம நடந்திருக்குமா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதனுடைய வருமானம், ஒட்டுமொத்த வருமானம் முதல் குடும்பத்துக்கு போயிருக்கும். அதனாலதான் சொல்றேன், இந்த மூணு பேரும் கண்டிப்பா ஜெயிலுக்கு போவாங்க, அதுல மாற்றம் கிடையாது. நீங்க ஒரு நாளைக்கு சுமார் இருநூறு கோடி எடுத்துக்கோங்க, அப்ப வருஷத்துக்கு எவ்வளவு ஆயிரம் கோடி அவங்க சம்பாரிச்சிருக்காங்க. இது வந்து பகல்ல, அதாவது டாஸ்மார்க் திறந்திருக்கக்கூடிய நேரங்கள்ல இந்த நூத்தி இருபது ரூபா வருமானம் அந்த ஒயின் ஷாப்ல நேரடியாக ஆலையிலேருந்து வரக்கூடிய பாட்டிலுக்கு. இதே நைட் பத்து மணிக்கு மேலே அந்த பாட்டில் டபுள் தான் காஸ்ட்ல விற்கிறாங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. அப்போ அதனோட வருமானம் எவ்வளவு? ஒரு பாட்டிலோட வருமானம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே. அப்போ எவ்வளவு கோடி எவ்வளவு வரும் வருமானம் வந்திருக்கும்? இதுதான் இது இந்த ஸ்கேம் தான் வெளியில வந்துடக்கூடாதுன்னு திமுக பயப்படுது. இது வந்து இதுதான் வந்து டெல்லியில நடந்தது, இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்குது.
ம்.
இந்த ஊழல் வெளியில வந்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் நிரந்தரமா ஜெயிலில் தான் இருப்பாங்க.
இப்
திகார் ஜெயில் அவங்களுக்கு திறந்தே இருக்குது, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எப்ப வேணா போவாங்க. இடி ரெடியா இருக்கு.
செந்தில் பாலாஜி வாயை திறந்துட்டாருன்னா இவங்க குடும்பமே உள்ள போறதுக்கு ரெடியா இருக்கணும்.
செந்தில் பாலாஜி இப்ப திறக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அவர் ஏற்கனவே வந்து பேண்டில் உச்சா போய் தான் போயிருக்கிறார்.
ம்.
அதனால அதெல்லாம் அவர் ஒன்றும் திறக்க வேண்டியதே இல்லை, எல்லாம் திறக்கிறதெல்லாம் திறந்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ இனி என்னன்னா, இந்த இடி வந்து இன்னைக்கு இடியாவே இன்னைக்கு அவங்க டாஸ்மார்க்குடைய ஹெட் குவார்டர்ஸில் ரைடு பண்ணதுல இது இது வெட்ட வெளிச்சமாயிருச்சு.
இப்ப அதை மடைமாற்றம் பண்ணதான் வந்து இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தை வாதத்தை பிரச்சாரமா பிரச்சனை பண்ணிருக்காங்க.
ஆமா, இப்போ அஜெண்டா எடுக்கணும்ல. ஆமா, இப்போ வந்து இப்போ நீங்க தி திமுக சூப்பராக அதை செய்வாங்க.
ம்.
நெரேட்டிவ் செட் பண்றது திமுக அடிச்சு ஆளே கிடையாது. இந்த இப்போ நீங்க யோசிங்க, நியாயமான வழியில சம்பாரிச்சிங்க அப்படின்னா இன்னொருத்தர் ஆளை கொடுத்து வாடகை வாயை வச்சு உங்களை புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் இருக்காது.
கண்டிப்பா. ஆமா.
ஒரு நாளைக்கு இரநூறு கோடி ரூபாய் இப்படி இந்த இந்த இல்லீகலாக சம்பாரிச்சா நீங்கள் எவ்வளோ காசு வேணால் கொடுக்கலாம். அவனுக்கு ரெண்டு கோடி கொடுத்து என்னை பற்றி புகழ் பாடினா அவன் புகழ், அவர் என்ன சொல்லுவான், அந்த ஒரு படத்தில் சொல்லுவான் பாருங்க, வருங்கால ஜனாதிபதி வாழ்க அப்படிம்பான்ல, அந்த மாதிரி புகழ்ந்துட்டே இருப்பானுங்க.
ஆமா.
இரநூறுபாய்க்கு கொடுத்தாலே போதும், அவன் பயங்கரமாக பேசுவான். நீங்கள் ரெண்டாயிரம் நோட்டை காமிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சுது. சூப்பர் முதல்வர், சூப்பரோ சூப்பர் முதல்வருமா.
ம்.
அப்படி அந்த அளவுக்கு பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போகிற அளவுக்கு பேசுவான். அதுக்கு தான் மீடியா இருக்குது. மீடியா இன்னைக்கு அதுக்கு தானே செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இவங்க ஜெயிலுக்கு போகிறது உறுதி, எந்த விதமான மாற்றம் கிடையாது. இவங்களுடைய நாட்கள் என்னப்படுது? இடி வந்து இடி கண்டுபிடிச்சிட்டாங்க. இடி இவர் வந்து செந்தில் பாலாஜி சொல்லித்தான் நீ நடக்க வேண்டியதில்லை. நீங்கள் யோசிங்க, இப்போது திமுகவுடைய ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கிறார் ஒருத்தர். அவர் மொழிப்போர் தியாகி. இந்த இந்தி எந்த இந்தியை வச்சு இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததோ, திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததோ, அந்த மொழிப்போர் தியாகி. அப்போது அவர் வந்து என்ன கேட்குறார், எனக்கு வாழ்நாள் சாதனையாக திமுகக்காக நான் உழைச்சேன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு கேட்டு எங்க அறிவாலய வாசல் பிச்சை எடுக்கிறார். புரியுதுங்களா? திமுக உழைச்சவங்களுடைய நிலைமை இதுதான். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இன்னொரு மொழிப்போரை வர வச்சிடாதீங்க, உயிர் தியாகம் செய்ய வச்சிடாதீங்க அப்படிங்கிறார். இவரா பண்ண போறார் உயிர் தியாகம்? செஞ்சவங்க பூரா அறிவாலய வாசல் இருக்கிறான், செஞ்சவங்க பூரா நடுத்தருவில் நிற்குது. இவர் இவர் ஒண்ணுமே செய்யாம துணை முதல்வராகி உட்காந்துக்கிறார். இப்படித்தான் இன்னைக்கு தமிழகம் இருக்குது. திமுக அப்படித்தான் வச்சிருக்குது.
சரி, இப்போ இன்னைக்கு வந்து இப்படி ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தினாலும் இந்த ஆவணங்கள் வெளியே வர்றதுக்கான கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? இடியில.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா நடக்கும்.
ம். அதுல வந்து இப்போ இடி அப்படிங்கும் பொழுது இது வந்து மத்திய அரசாங்கம் அதற்கான வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணாலும் இது வந்து மாற்றம் வராது இல்லையா?
ஜெயிலுக்கு போறது உறுதி மேடம்.
ம்.
திகார் ஜெயில் திறந்தாச்சு, சரிங்களா?
ம்.
வாசக்கால் திறந்து வச்சிருக்கு. டூ ஜியில் வெளியில வந்த மாதிரி இதில் வெளியில வர முடியாது.
ம்.
ஏன்னா இதுல மிகப்பெரிய அளவு ஊழல், மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி இவங்க சொத்து சேர்த்துருக்காங்க. அதனால இது வந்து மூன்று பேரும் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் மொழி பிரச்சனை ஏன் தூக்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது போக போக தெரியும்.
ம்.
இன்னைக்கு மொழி பிரச்சனையை எடுத்துட்டு வந்தால் தான் இங்கே வந்து இதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்கள் அண்ணா தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு போது விட மாட்டார்.
இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்கும் பொழுது இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல வச்சிருக்கலாம் இல்லையா? ஏன்னா திமுக ஏன் அதை வந்து வைக்கவே இல்லை?
அதை செய் அதை தான் சொன்னேன், செய்ய மாட்டாங்க அவங்க. ஏன்னா அங்கே இன்னைக்கு வாங்கினது கம்மி.
ஏன்?
அவங்க அதை வச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கியிருப்பாங்க, வெளுத்து கட்டியிருப்பாங்க எங்கள் ஆளுங்க இன்னைக்கு.
ம். அப்படி ஏன்னா அந்த மாதிரி ஒரு பேச்சே இல்ல.
ஏன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
ம்.
ஏற்கனவே இந்த என்இபிகே வந்து கையெழுத்து போட்டுட்டு இன்னைக்கு கையெழுத்து போடல நிற்கிறாங்க.
ம்.
அவ்வளோ பெரிய ஃப்ராடு பயிலுங்க, புரியுதுங்களா?
ம்.
கையெழுத்து போட்டுட்டே இன்னைக்கு இல்லைங்கிறாங்க. இந்தி திணிப்புக்காக நாடாளுமன்றம் ஏன் போகணும்னு கேட்குறேன் நான். இங்கே எவ்வளவோ பள்ளிக்கூடம் இருக்குது, அவங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் வாசல்லையே உட்காந்து போராடலாம்.
இப்ப மும்மொழி ஏத்துக்கிட்டாதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பணம் வரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல.
இங்கே பாருங்க, திருப்பியும் மீடியாக்கெல்லாம் வந்து குழப்பாதீங்க மக்களை.
ம்.
மும்மொழி கொள்கை ஏற்றுட்டா தான் கல்விக்காக பணம் வரும்னு கிடையாது.
ம்.
எல்லா பணம் வந்துருச்சு, ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே பணம் வந்துருது.
ம்.
அதில் ஒரு ஒரு பிரிவு மட்டும்தான் மூன்றாவது மொழிக்காக அந்த செலவிடக்கூடிய அந்த பணம், புரியுதுங்களா? மூன்றாவது மொழிக்கு நீங்கள் செலவே பண்ணலன்னா உங்களுக்கு எதுக்காக பணம் தரணும்?
இப்ப ஏற்கனவே கல்விக்கான நிதியை ஒதுக்கியாச்சு. இப்ப இந்த மூன்றாவது மொழிக்கான பணம் மட்டும் ரெடியா இருக்கு.
அவ்வளோதான், ரெடியாக இருக்கு, ரெடியாக இருக்கு.
அதை ஏத்துக்கிட்டா குடுக்குறோம்.
நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, தர்றோம். இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்க, கார் பார்க்கிங் கூட வாங்குறீங்க.
ஓகே.
கார் பார்க்கிங் பணம் கட்டினா தானே அந்த அப்பார்ட்மெண்ட்காரன் தருவான் உங்களுக்கு.
ஆமா.
நீங்கள் பணமே கட்டலைன்னா எனக்கு கார் பார்க்கிங் வேணும்னு எப்படி தருவான்?
ஆனா இவங்க
அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க தெளிவா. நீங்கள் உங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபா பக்கம் வரணும் பணம் கல்வி த கல்விக்காக வருஷத்துக்கே கொடுக்குறாங்க.
ஐயாயிரம் கோடி
அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பக்கம்தான் வந்து இந்த மூன்றாவது மொழிக்காக, சரிங்களா, அதுக்காக கொடுக்க வேண்டிய பணம் இருக்குது.
ஆனா இவங்க ஒட்டுமொத்த பணத்தையுமே தரல, கல்விக்கான நிதியை ஒதுக்கவே இல்லைன்னு தானே தமிழக அரசு சொல்லுது.
அதுதான் எங்க தலைவர் கேட்கிறாரு, வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளவு நிதி வரணும்னு சொல்லுங்க, நான் வாங்கி தரேங்கிறார்.
ம்.
கொடுக்க சொல்லுங்க, எவ்வளவு நிதி வரணும்னு சொல்லுங்க, தர சொல்றேங்கிறார். இந்த வரவேண்டிய நிதி என்இபிக்காக மட்டும்தான் வரணும், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பக்கம் வரணும். அந்த பணம் இதுல இதுல சைன் பண்ணிக்கிறீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் வரும், இல்லைன்னா வராது. மிக தெளிவா சொல்லிட்டாங்க. நீங்க மிரட்டினா உருட்டினா பயந்துக்கிறதுக்கு இது வந்து காங்கிரஸ்க்கு பீரியடு கிடையாது, இது நரேந்திர மோடி அவர்களுடைய பீரியடு, புரியுதுங்களா? எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீரியடு. உருட்டல் மிரட்டல் எல்லாம் வேறெங்கா வச்சுக்கணும். உங்களை வந்து காங்கிரஸ்காரன் வந்து கனிமொழி அக்கா திகார் ஜெயிலில் வச்சுக்கிட்டு உங்க கூட பேரம் பேசினானே அந்த மாதிரி நினைச்சிட்டாங்களா அவங்க?
இப்போ திமுகவை பழி வாங்குறதுக்கு தான் பிஜேபி வந்து கால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அப்பனா இந்த இடி ரெய்டு இந்த பிரச்சனை எல்லாமே அதுக்கு தான் காரணமோ?
நாங்கள் தான் டாஸ்மார்க்கில் பத்து ரூபா ஜாஸ்தி வச்சு வைக்க சொன்னோமா? நாங்கள் தான் டாஸ்மார்க்கில் டாஸ்மாக் அந்த ஆலையிலேருந்து ஜெகத் ரஜகன்ற சொல்லி அங்கேருந்து நேராக டாஸ்மார்க் போகாமல் ஒயின் ஷாப்பில் கொண்டு போய் வைக்க சொன்னோமா?
இல்ல, திமுகவை பழி வாங்குறதுக்காக பிஜேபி இந்த மாதிரி கூட செய்யலாம் இல்லையா? ஏன்னா மத்தியில அவங்க தானே இருக்காங்க.
திமுகவை நாங்கள் பழி வாங்க வேண்டாம், அங்கே இருக்கிறவங்க அவங்களே பண்ணிக்குவாங்க, அவங்களே குழி தோண்டி அவங்களே அதுக்குள்ளே படுத்துக்குவாங்க, எந்த விதமான மாற்றம் கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு அதான் நடந்திருக்கு. நீங்க ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் வாழணுங்கிறதுக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் வாசல்ல போய் நிற்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்? அங்கேயே புகைச்சல் இருக்கு. திமுக இன்னைக்கு வந்து கலக்கத்தில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களா கலக்கத்தில் இருக்காங்க. ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. எல்லா இது வந்து ஒன்னே ஒன்று மதுபானத்தில் மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நிறையா இருக்கு. மணல் அள்ளலிருந்து எவ்வளவோ பிரச்சனைகள்.
ம்.
நீங்க ஒரு பத்திரப்பதிவுல இருந்து எல்லாத்துலேயும் ஊழல் நடந்திருக்கு. அந்த இடம் பத்த ப கரையம் பண்றதுலேருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கேம் நடந்திருக்குது. ஒரு இடத்த இவங்களே வாங்குவாங்க, அந்த இடத்துடைய மதிப்பை ஏற்றிடுவாங்க. விற்றதுக்கப்புறம் வேறு இடம் போய் வாங்குவாங்க, அங்கே கம்மியான ரேட்டு கம்மி கம்மி பண்ணியிருப்பாங்க, அங்கே போய் இடத்த வாங்குவாங்க. இவங்க வாங்கினதுக்கப்புறம் அந்த இடத்தோட ரேட் ஏறி போயிடும். இப்படி நிறையா ஸ்கேம் பண்ணியிருக்காங்க.